போதைப் பொருட்களுடன் 11 சந்தேக நபர்கள் கைது, 184 கிலோ ஐஸ் ஹெரோயின் மீட்பு என்பதான செய்தினை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கின்றோம். எனவே அதிகளவான போதைப் பொருட்கள் இப்போது கைப்பற்றப்பட்டு வருகிற நிலையில் தமிழன் பத்திரிகை இதனை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இவ்வாறு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இது தொடர்பான செய்தி பற்றி நாங்கள் இப்போது அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் போதைப் பொருட்கள் மீட்பு நடவடிக்கை அதிகளவில் இடம்பெற்று வருகிற ஒரு சூழ்நிலையில் பாதுகாப்பு தரப்பினர் இது தொடர்பில் கூடுதல் அக்கறையோடு செயற்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தெற்கு கடற்கரையின் ஆழ்கடலில் 184 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற 11 சந்தேகநபர்கள் சகிதம் 2 பல நாள் மீன்பிடி படகுகளும் கடற்படையினரால் மீட்கப்பட்டன. 2025ஆம் ஆண்டில் பெருமளவிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்வதற்கு பங்களித்த கடற்படையினர் முழு நாடும் ஒன்றாக என்ற தேசிய முக்கிய பங்குதாரராக கடற்படை நடவடிக்கைகளை தொடர்ந்து செயற்படுத்துவதன் விளைவாக இலங்கையின் தெற்கே ஆழமான நீரில் நடத்தப்பட்ட சிவப்பு கடற்படை நடவடிக்கையின் போது போதைப்பொருள் கொண்டு சென்றதாக சந்தேகிக்கப்படும் இரு உள்ளூர் பல நாள் மீன்பிடி படகுகளுடன் 11 சந்தேகநபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். போலீசார் மற்றும் கடற்படை இணைந்து இலங்கையின் தெற்கே உள்ள ஆழ்கடலில் கடற்படையின் நீண்ட தூர கண்காணிப்பு கப்பல்களை பயன்படுத்தி ஒரு கூட்டு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது சந்தேக நபர்கள் ஐவரையும் பல நாள் மீன்பிடி கப்பலையும் கைது செய்ததோடு அதே கடல் பகுதியில் நடத்தப்பட்ட கடற்படை நடவடிக்கைகளின் விளைவாக போதைப்பொருள் மற்றும் தகவல் தொடர்பு உபகரணங்களை கொண்டு சென்றதாக சந்தேகிக்கப்படும் சந்தேக நபர்களும் அறுவரும் மற்றொரு பல நாள் மீன்பிடி கப்பலும் இந்த நடவடிக்கையின் மூலம் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறது. கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகுகள், போதைப் பொருட்கள் நிரப்பப்பட்ட சந்தேகக்குரிய 14 படகுகள் மற்றும் சந்தேக நபர்கள் நேற்று காலை திக்கோவிட்டு மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டார்கள். மேலும் போலீஸ் போதைப்பொருள் பணியகம் நடத்திய நிபுணர் பரிசோதனையில் 14 படகுகள் சுமார் 184 கிலோகிராமுக்கும் மேற்பட்ட ஹெரோயின் மற்றும் 112 கிலோகிராமுக்கும் மேற்பட்ட ஐஸ் போதைப் பொருட்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் ஜெயசேகர மற்றும் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகுடா ஆகியோர் போதைப் பொருட்கள் கையிருப்பை ஆய்வு செய்வதில் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசிறும் இதன் போது கலந்து கொண்டிருந்தார் என்பது இங்கே நாங்கள் அவதானிக்கத்தக்கது. இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கிற முக்கியமான பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இது அமையப்பெற்றிருக்கிறது. இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து பார்க்கலாம். 13 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் ஹஷீஷ் மீட்பு, ஓமானிலிருந்து வந்த மூவர் விமான நிலையத்தில் கைது என்பதான செய்தியும் தரப்படுகிறது. கட்டுநாயக்க மாநிலத்தில் ஓமானிலிருந்து 13 கோடியே 39 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் வருகை தந்திருந்த 3 பயணிகள் விமான நிலைய போலீஸ் போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விமானத்தில் நேற்றைய தினம் அதிகாலை இந்த கைது நடவடிக்கை இவ்வாறு இடம்பெற்றிருக்கிறது என்பது நாங்கள் அவதானிக்கத்தக்கது. அந்த வகையில் இது தொடர்பில் வெளியாக இருக்கிற செய்திகள், போதைப் பொருட்கள் வருகை தந்திருந்த மேலும் 3 பேர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைதான பயணிகள் கொண்டு வந்திருந்த சந்தேகத்துக்கிடமான பயணப்பொதிகளை சோதனையிட்ட அதிகாரிகள் அதிலிருந்து பெருமளவான போதைப் பொருட்களையும் மீட்டிருந்தார்கள். இதன்போது 5 பயணப் பொதிகளிலிருந்து 10 கிலோ 394 கிராம் குஷ் வகை போதைப் பொருள் மற்றும் 1 கிலோ 912 கிராம் ஹஷீஷ் ஆகியன கைப்பற்றப்பட்டதாக சுங்க ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது.
அதேவேளை சந்தேக நபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் சந்தை பெறுமதி 13 கோடியே 30 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 39 வயதுடைய பெண்கள் உட்பட புத்தளம், நாத்தாண்டிய மற்றும் கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்திருக்கிறது. இந்த சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் அதிகாலை 4 மணியளவில் ஓமான் மஸ்கட் நகரிலிருந்து சலாம் ஏர்லைன்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான OV 437 என்ற விமானத்தின் மூலம் நாட்டை வந்தடைந்திருக்கிறார்கள். கைதான சந்தேக நபர்கள் தொடர்பில் விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பணியகம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். 8 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் நபர் கைது என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் தரப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சுமார் 8 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளை சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டு வந்திருந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். விமான நிலைய பயணிகள் வருகை முனையத்தில் வைத்து சந்தேகத்துக்கிடமான பயணியை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். குறித்த பயணி வழமையான சோதனை நடவடிக்கைகளை நிறைவு செய்து விமான நிலையத்திலிருந்து வெளியேற முற்பட்ட சமயத்தில் அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர் கொண்டு வந்திருந்த 2 பயணப்பொதிகளை சோதனையிட்ட போதே அதிகாரிகள் அதனுள் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 8 கிலோ 220 கிராம் குஷ் போதைப் பொருளையும் மீட்டிருக்கிறார்கள். கைதான நபர் 37 வயதுடைய தெல்கொடை பகுதியைச் சேர்ந்த இரவு விடுதி ஒன்றின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்திருக்கிறது. சந்தேக நபரும் ஓமான் மஸ்கட் நகரிலிருந்து சலாமியான விமானநிலைக்கு சொந்தமான OV 437 என்ற விமானத்தின் மூலம் நேற்று அதிகாலை 4 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கிறார் என்று இவ்வாறு கூறப்படுகிறது. இதேவேளை கைதான சந்தேக நபர் மற்றும் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தொடர்பில் விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை இவ்வாறு மேற்கொண்டிருந்தார்கள்.